மஞ்சள் புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய குருவுக்குரிய எல்லோ சஃபயர் கல் வைத்த மோதிரத்தை தங்கத்திலேயோ அல்லது வெள்ளிலேயோ, தங்கத்தில் செஞ்சு போடுறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளியில் போட்டுக்கோங்க தற்சமயம். வலது கை ஆள்காட்டி விரலில் போடணும். சரிங்களா? ஆள்காட்டி விரல் தான் குருவுக்குரிய விரல். எப்போ போடணும் அப்படின்னா வியாழக்கிழமை காலையில் வரக்கூடிய முதல் ஓரையான குரு ஓரையில் ஆறு டு ஏழில் போடணும். அப்படி இல்லை அந்த டைம் முடியல அப்படின்னா சாயந் மதியம் ஒன்று டு ரெண்டில் குரு ஓரை வரும், அந்த நேரத்தில் போடுங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய லக்கி நம்பர் அப்படிங்கிறப்ப மூணாம் நம்பரை பயன்படுத்துங்க. குருவுக்குரிய எண்ணான மூணாம் நம்பரையே நீங்கள் பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட கிழமை வியாழக்கிழமை, அதிர்ஷ்ட நிறம் லைட் எல்லோ கலர். சரிங்களா? இதை மட்டும் பயன்படுத்துங்க. நல்ல ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் தொழிலில் ஒரு நல்ல கமிஷன் சார்ந்த தொழிலில் நல்ல ஒரு வருமானம், அதுக்கப்புறம் நல்ல வீடு, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.